Shrimad Valmiki Ramayanam Ayodhyakandam Sargam 115 பாதுகா பட்டாபிஷேகம். ஒழுக்கத்தில் உறுதியுடைய பரதன் அயோத்தியில் தாய்மார்களை தங்கச் செய்து மனவேதனையால் தவித்து பெரியோர்களை பார்த்து சொன்னான், நான் நந்தி கிராமம் செல்லப் போகிறேன். உங்கள் எல்லோரிடமும் விடை பெற்றுக் கொள்கிறேன். ராமன் இல்லாததால் ஏற்பட்டுள்ள இந்த துக்கத்தை எல்லாம் அங்கே சகித்துக் கொண்டிருப்பேன். நம்மையெல்லாம் ஆண்ட மன்னர் தசரதர் விண்ணுலகம் சென்று விட்டார். என்னுடைய தமையனார் காட்டில் இருக்கிறார். நான் நந்தி கிராமத்தில் இருந்து கொண்டு தானே நாட்டை ஆள்வதற்கு வருகை புரியும் ஸ்ரீராமனை எதிர்பார்த்து காத்திருப்பேன். பெரும் புகழ் கொண்ட அவர்தான் இந்த நாட்டிற்கு அரசர். மகாத்மா பரதனுடைய தர்ம சம்மதமான இந்த வார்த்தைகளை கேட்டு புரோகிதரான வசிஷ்டரும் எல்லா அமைச்சர் ஆலோசகர்களும் கூறினார்கள், பரதா, சகோதரனிடம் மிக்க அன்புடைய உன்னால் கூறப்பட்ட விஷயம் மேன்மையான உன் இயல்பிற்கு ஒத்தது, புகழத்தக்கது, உனக்கே ஏற்றது. உன் தமையனின் வரவையே நீ எப்போதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். அவர் நலனில் முழு அக்கறை கொண்டிருக்கிறாய். சரியான பாதையை தேர்ந்து விட்ட உனக்கு எவர்தான் அனுமதி கொடுக்காமல் இருப்பார்? தன் விருப்பத்திற்கு ஆதரவான இனிய சொற்களை அமைச்சர்களிடமிருந்து கேட்டவுடன் என்னுடைய ரதத்தை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சாரதியான சுமந்திரரை பார்த்து கூறினான். முகமலர்ச்சியுடன் எல்லா தாய்மார்களையும் வணங்கிவிட்டு ஸ்ரீமானான பரதன் சத்ருக்னனுடன் தேரில் ஏறினான். மிகவும் சந்தோஷத்துடன் ரதத்தில் ஏறிய பரத சத்ருக்னர்களாகிய அவ்விருவரும் அமைச்சர் புரோகிதர்கள் படைசூழ அவ்விடத்திலிருந்து உடனே புறப்பட்டார்கள். வசிஷ்டர் முதலான ஆச்சாரியர்களும் அந்தணர்களும் முன் செல்ல நந்தி கிராமம் இருக்கும் கிழக்கு திசை நோக்கி எல்லோரும் சென்றார்கள். பரதன் புறப்பட்டதும் உத்தரவு செய்யப்படாவிட்டாலும் கூட யானை, குதிரை, தேரடங்கிய அனைத்து படைகளும் நகரவாசிகளும் அவனுடன் சென்றார்கள். தர்மாத்மாவும் சகோதரரிடம் பேரன்பு கொண்டவனுமான பரதன் ஸ்ரீராமனுடைய திவ்ய பாதுகைகளை தன் சிரசில் சுமந்தபடியே ரதத்தில் இருந்து கொண்டு விரைவில் நந்தி கிராமத்தை அடைந்தான். பின்னர் நந்தி கிராமத்திற்குள் நுழைந்ததும் ரதத்தில் இருந்து உடனே இறங்கி ஆச்சாரியர்களை பார்த்து கூறினான், இந்த அரசு ஒப்படைக்கப்பட்ட ஒரு பொருள் போல என்னுடைய சகோதரராலேயே என்னிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட அவருடைய இரு பாதுகைகள் தாம் அரசு நிர்வாகம் செய்ய போகின்றன. பின்னர் ஒப்படைக்கப்பட்ட பாதுகைகளுக்கு தலை குனிந்து வணங்கி துயரத்தால் மனம் தவித்து அங்கிருந்த எல்லோரையும் பார்த்து பரதன் கூறினான், மகா புருஷராகிய ஸ்ரீராமனுடைய திருவடிகளே என கருதத்தக்க இந்த பாதுகைகளுக்கு வெண்கொற்ற குடையை பிடியுங்கள். என்னுடைய சகோதரருடைய திருப்பாதுகைகளான இவை இரண்டினால்தான் நாட்டில் தர்மம் நிலையாக நிற்கப் போகிறது. என்னிடம் கொண்டுள்ள தன்னம்பிக்கையால் என் தமையனாரால் என்னிடம் ஒப்படைக்கப்பட்டதை ஸ்ரீராமன் திரும்பி வரும் காலம் வரையில் இதனை நல்ல முறையில் பரிபாலனம் செய்வேன். என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள இந்த நாட்டை நல்ல முறையில் பரிபாலனம் செய்வேன் என்ற பொருளோடு கூறினான். ஸ்ரீராமன் திரும்பி வந்த உடனேயே நானே இவைகளை அவருடைய திருவடிகளில் சேர்த்து திருப்பாதுகைகளுடன் கூடியவைகளாக அவருடைய திருவடிகளை காண்பேன். பின்னர் அவர் திரும்பி வந்து சந்தித்த உடனேயே தமையனாரிடம் அரசாட்சியை ஒப்புவித்துவிட்டு சுமை நீங்கியவனாக அவருக்கு பணிவிடை செய்வதில் ஈடுபடப் போகிறேன். பிரதிநிதியாக என்னிடம் கொடுக்கப்பட்டுள்ள வணக்கத்திற்குரிய இரு பாதுகைகளையும் இந்த அயோத்தி அரசையும் ராமபிரானிடம் சமர்ப்பித்து பழி நீங்கியவனாவேன். காகுத்த வம்ச திலகமான ராமானுக்கு பட்டாபிஷேகமாகி மக்கள் மனம் களிப்புற்று விளங்கும் போது ராஜ்யத்தை ஆட்சி செய்வதை காட்டிலும் 4 மடங்கு மகிழ்ச்சியும் புகழும் எனக்கு ஏற்படும். பெரும் புகழ் கொண்ட பரதன் இவ்வாறு மனம் நொந்து வருந்தி புலம்பிவிட்டு அமைச்சர்களுடன் நந்தி கிராமத்தில் வசித்துக் கொண்டு ஆட்சி புரிய தொடங்கினான். மகிமை பொருந்தியவனும் வீரனுமான பரதன் மர உரி தரித்து முனிவர் போல் வேஷம் தாங்கி படைகளுடன் நந்தி கிராமத்தில் வசித்தான். சகோதரரிடம் பேரன்பு உடையவனும் சகோதரரின் சொற்படி நடப்பவனும் வாக்குறுதியை கடக்க விரும்பாதவனுமான பரதன் ராமபிரானுடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டு திருப்பாதுகைகளுக்கு திரு அபிஷேகம் செய்து அப்போது முதல் நந்தி கிராமத்தில் வசிக்க தொடங்கினான். பரதன் திருப்பாதுகைகளுக்கு தானே குடையை பிடித்தான், கவரி வீசினான். அரசு செயல்பாடுகள் முழுவதையும் பாதுகைகளிடம் ஒப்படைத்தான். தமையனாரின் பாதுகைகளுக்கு பட்டம் சூட்டிய பின்னர் தொண்டு செல்வனாகிய பரதன் எப்போதும் அவற்றின் அதிகாரத்திற்குட்பட்டவராக இருந்து கொண்டு அரசு நிர்வாகத்தை நடப்பித்துக் கொண்டிருந்தான். அது முதற்கொண்டு பரதன் எந்த சிறு செயலானாலும் விலையுயர்ந்த காணிக்கை பொருள் கொண்டு வரப்பட்டாலும் முதலில் அவைகளை பாதுகைகளுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பின்னர் முறைப்படியான ஏற்பாடுகளை செய்தார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 115வது சர்க்கம் முற்றிற்று.